DEEPAM EYARKKAI TV உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோவில் ஒரு வெற்றியாளரை கோவை தெற்கு பகுதியில் பிறந்து இங்கே இருக்கிற பள்ளியிலேயே நன்றாக படித்து நம்ம கோவையில் உள்ள கல்லூரிகளில் படித்து வெளிநாடுக்கு போய் நுணுக்கங்களை கற்றுட்டு வந்து தன்னுடைய தாய் ஆரம்பித்த பள்ளியை சிறப்பாக நடத்தி கல்லூரிகளை ஆரம்பித்து ஆர்ட்ஸ் காலேஜ், இன்ஜினியரிங் காலேஜ் போன்ற கல்லூரிகளை ஆரம்பித்து மாணவர்களுக்கு படிக்க வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து முதன் முதலாக தெற்கு பகுதியிலே ஐடி நிறுவனங்களை உருவாக்கி வேலை வாய்ப்புகளை மாணவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து, அது மட்டுமா, இந்த பகுதியிலே சைட் ப்ரொமோஷன் செய்து ரியல் எஸ்டேட் சிறப்பாக நடத்தி வெற்றியாளராக திகழ்ந்து தற்போது வெளி மாநிலத்திலும் கூட கல்லூரியை ஆரம்பித்து தொடங்கப் போகிறார். அவரது எண்ணத்திலே நமது தெற்கு பகுதியிலே அரசால் வரும் திட்டங்கள் நம்மளுக்கு மறுதளிக்கப்படுகிறது. ஆகவே அந்த திட்டங்களை தக்க வைத்துக் கொள்வதற்காக தெற்கு பகுதியில் இருக்கும் பொதுநலவாதிகளையும் சேவை மனப்பான்மையில் இருக்கும் அமைப்புகளையும் ஒன்று சேர்த்து ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும் என்று மனமுவந்து வந்து என்னிடம் பேசினார். ஒரு சிறந்த மனிதருக்கு நாம் உதவ வேண்டும், அதுவும் பொது சேவை நமது பகுதி மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே அவருடன் இணைந்து இன்னைக்கு நாம் ஒரு புதிதாக ஒரு தெற்கு பகுதிக்காக ஒரு அமைப்பு உருவாக்கினோம். அவர்தான் நமது ரத்தினம் கல்லூரியின் சிறந்த வெற்றியாளர் சேர்மன் மதன் செந்தில் அவர்கள். அவர் என்ன நினைக்கிறார், அவரது நோக்கம் என்ன, இனிமேல் அவர் எப்படி செயல்படுகிறார் என்பதை அவரே கூற கேட்கலாம். வாருங்கள்.
வணக்கம். கோயம்புத்தூர் சவுத்தில் ஒரு மல்டிபிள் செட் ஆஃப் ப்ராப்ளம் வந்து நமக்கு இருக்குங்கிறது இங்கே இருக்கிற பல அமைப்புகள் மக்களினுடைய ஒரு பொதுவான கருத்து. அதில் முக்கியமான முடிவுகள் சிலது எடுத்தும் கூட அதெல்லாம் நிறைய செயல்படலை. ஃபார் எக்ஸாம்பிள், குப்பை கிடங்கு, குப்பை மட்டும் சவுத்துக்கு வருது, வேறு எந்த டெவலப்மெண்ட்டும் வரல அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் தான் இங்கே இருக்கிற பீப்புளுக்கும் இங்கே இருக்கிற எல்லா அமைப்புக்கும் அப்படிங்கிற ஒரு உணர்வு தான் வந்து ஜென்ரலான ஃபீலிங் இருக்குது. அதனால் வந்து நாங்கள் ஒரு கொஞ்சம் காமனான பீப்புள் யார் யாரெல்லாம் வந்து ரீசெண்டாக நடந்த பிரச்சனைகளெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம சவுத் பீப்புள் கோயம்புத்தூர் சவுத்தினுடைய பாப்புலேஷனுக்கு வேணுங்கிற இன்ட்ரெஸ்ட்டை ப்ராபகேட் பண்ணுறதுக்கு ஒரு அமைப்பு இல்லை நம்மக்கிட்ட. ஆனால் பெரிய பெரிய அமைப்பு சில விஷயங்களை இப்போ குப்பை கிடங்கு நகர்த்துறதுக்கு பல பேர் பல லெவலில் 15-20 வருஷமாக போராடிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கோயம்புத்தூர் ரயில்வேவை டெவலப் பண்ணுறதுக்கு நிறைய பேர் போராடிட்டு இருக்காங்க. கோயம்புத்தூர் பஸ் டெர்மினஸ் கொண்டு வரணும்னு சொல்லி இப்போ போராடிட்டு இருக்காங்க. அது முடிவெடுத்து 60 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி அது நடக்கலை. மெட்ரோ ரயிலில் வந்து முதல்ல வந்த பிளானில் வந்து கோயம்புத்தூர் சவுத், ஐ மீன் வெள்ளலூரை பேஸ் பண்ணி தான் ஸ்டார்டிங் இருந்துச்சு, அதுவும் நடக்கலை. இந்த மாதிரி சம்வேர் எங்களுக்கு வந்து ஏதோ ஒரு தப்பு கோயம்புத்தூர் சவுத்துக்கு நடந்துட்டு இருக்குது, கண்டினியூஸாக நடந்துட்டு இருக்குங்கிறது எங்கள் எல்லாத்தோட ஒருங்கிணைந்த ஃபீலிங். அதனால் இங்கே இருக்கிற எல்லா அமைப்புகளும் சேர்ந்து இன்றைக்கி கூடணும். கூடி இதில் வந்து ஒரு காமனான குரல் கொடுக்கணும், ஒருங்கிணைந்த குரல் கொடுக்கணும், அதுக்கு ஒரு அமைப்பும் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா அசோசியேஷனும் இணைச்சு கோயம்புத்தூர் சவுத் டெவலப்மெண்ட் ஃபெடரேஷன்னா ஒருங்கிணைப்பு பேசிக்காக. அதனால் ஒரு கோயம்புத்தூர் சவுத் டெவலப்மெண்ட் ஃபெடரேஷன் ஒரு காமனான ஒரு அம்பர்லா ஆர்கனைசேஷன் ஒன்று க்ரியேட் பண்ணலான்னு இன்றைக்கி முடிவெடுத்தோம். கிட்டத்தட்ட 30-40 பேர் ஃப்ரம் எல்லா டிஃப்ரெண்ட் வேறு வேறு ஆர்கன்ஸ்லேருந்து வந்தாங்க. வந்து எல்லோரும் ஒரு காமனான கருத்து, எந்த வேற்றுப்பாடுமே இல்லை எங்களுக்குள்ளே. எல்லாருமே நாங்கள் எல்லாம் திருப்பி திருப்பி அதே தான் ஃபீல் பண்ணோம். ஏன் வந்து ஒரு அறிக்கை வருது, போத்தனூர் ஸ்டேஷனுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து 100 crores allot பண்ணுறான், அம்ருத் ஸ்டேஷன் டிக்ளேர் பண்ணுறான், மிகப்பெரிய டெவலப்மெண்ட். போத்தனூர் எங்கே இருக்குது? ஜஸ்ட் ஒரு 15 மினிட்ஸு கோயம்புத்தூர். இப்போ இன்றைக்கி இப்போ பாலம் வந்துருச்சுன்னா உக்கடத்துலேருந்து 15 நிமிஷத்தில் இருக்குது போத்தனூர் ஸ்டேஷனு. ஆனால் போத்தனூர் ஸ்டேஷனில் ட்ரெயினுங்க நிற்கக்கூடாது, மெயின் ஸ்டேஷனில் நின்னா 20 நிமிஷம் ட்ரெயின் எக்ஸ்ட்ராவாக ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்குது. ஆனாலும் கோயம்புத்தூர் மக்கள் வந்து என்னமோ வந்து போத்தனூரில் நிற்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் நாங்கள்லாம் என்ன கோயம்புத்தூர் மக்கள் இல்லையா அப்படிங்கிற ஒரு வழி வந்து இங்கே இருக்கிற மக்களுக்கு வருது. அதையும் ரெப்ரசன்ட் பண்ணணும். கோயம்புத்தூர் சவுத் ஸ்டேஷன் வந்து ஒரு வேலிடான ஸ்டேஷன். இவ்வளோ பெரிய ஏரியா வேறு எந்த ரயில்வே ஸ்டேஷன்ஸுக்குமே இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு கரெக்டான அமைப்பு இருக்கிற இடம் அது. One of the oldest station. அது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்ட் அலாட் பண்ணியிருக்கு. தாராளமாக இங்கே ட்ரெயினுகளை நிறுத்தி இது வழியாக ஒரு 20 நிமிஷம் ட்ராவல் டைம் கோயம்புத்தூர் கம்மியாகுதுன்னா அதை வந்து ஒரு கோயம்புத்தூர் சவுத் மக்கள் வரவேற்கிறோம். நாங்களும் பார்ட் ஆஃப் கோயம்புத்தூர் தான். எதுவுமே கோயம்புத்தூர் சவுத்துக்கு வரக்கூடாதுங்கிறது வந்து நாங்கள் அக்செப்ட் பண்ண முடியாது. அதை கடுமையாக எதிர்க்கணும் அப்படிங்கிறதும் இந்த மெட்ரோ ரயில் ஆகட்டும், மெட்ரோ நம்மளுடைய பஸ் டெர்மினஸ் ஆகட்டும், அது வரணும். குப்பை கிடங்கு ஃபஸ்ட்டு இந்த சவுத்துக்கு நடக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு இழுக்கு வந்து குப்பை கிடங்கு. அதை வந்து நிறுத்துறதுக்கு பல ஆர்டர்ஸும் வாங்கியிருக்காங்க, பல டெசிஷன்ஸும் கோர்ட்டில் இருக்குது, டைரக்ஷன் டு கார்பரேஷன் இருக்குது, எல்லாமே இருந்தும் கூட இது வந்து ஸ்டில் அந்த ஒரு அநீதி வந்து அந்த ஏரியாவுக்கு நடந்துட்டு தான் இருக்குது. அதை நிறுத்துறதுக்கு வேணுங்கிற முயற்சிகளை நம்ம எடுக்கணும். மெட்ரோ ரயிலை கோயம்புத்தூர் சவுத்துக்கு கொண்டு வரணும். இங்கே இருக்கிற ஜென்ரல் லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷனில் சில இன்புட் கார்பரேஷனுக்கு கொடுக்கணும், கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கணும், போலீஸிங் கொடுக்கணும். அதனால இங்கே இருக்க சேஃப்டியும் இம்ப்ரூவ் ஆகணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஃபீலிங். இது வந்து காமனான ஃபீலிங். அதை வந்து ஸ்ட்ராங்காக இதை ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடு எல்லாரும் ஒருங்கிணைந்து ஒரு முடிவு எடுத்தோம். இந்த அசோசியேஷனை, இந்த ஃபெடரேஷனை ஃபார்ம் பண்ணுறது, ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு இந்த கருத்துக்களை வந்து ப்ராபகேட் பண்ணுறதுன்னு முடிவு எடுத்தோம். சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்தது. இன்றைக்கி வந்தவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. ஹோப் இந்த முயற்சி வந்து கோயம்புத்தூர் சவுத்துக்கு மிகப்பெரிய வெற்றி கொண்டு வந்து தரும்னு நாங்கள் நம்புகிறோம். நிறைய ஐடி பார்க்கோ, நிறைய டெவலப்மெண்ட்ஸ் இங்கே வர்றதுக்கான தருணமான ஏரியா இது. பைபாஸ் ரோடு இருக்குது, நிறைய லேண்ட் இங்கே அவைலபிளாகவும் இருக்குது, நிறைய டெவலப்மெண்ட்டு இப்போ ரீசெண்டாக வந்துட்டும் இருக்குது. ஆனால் அதுக்கு வேணுங்கிற சூழ்நிலையை நம்ம சிட்டிசன்ஸ் உருவாக்கணுங்கிறத இதனுடைய கருத்து. ஏர்போர்ட்டோடைய எக்ஸ்பேன்ஷன் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கோயம்புத்தூர் சிட்டிக்கு. இது வந்து ஒரு 10-15 வருஷமாக நின்று இருக்கு. ஆனால் அது இன்னும் முக்கியம் கோயம்புத்தூர் சவுத்துக்கு. ஏன்னு கேட்டால், இப்போ நம்ம இன்றைக்கி வந்து ஏர்போர்ட்டுக்கு போகணும்னு சொன்னால் நம்ம வந்து சிட்டிக்குள்ளே போய் வேரியஸ் ரோட்ஸ்குள்ளே போய் தான் போக வேண்டியது இருக்குது. இது வந்து கரெக்டாக ஆஸ் பர் ஒரிஜினல் பிளான் வந்து ஏர்போர்ட் எக்ஸ்பேண்ட் ஆகிருந்ததுன்னா கோயம்புத்தூர் சிட்டிக்கே ஒரு பெரிய டெவலப்மெண்ட்டை கொண்டு வந்திருக்கும். நம்ம பெங்களூர் ஏர்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டை பேஸ் பண்ணி தான் டெவலப்மெண்ட்டே இருக்குது. அது நடந்திருந்ததுன்னா எப்படி பெங்களூரில் வந்து அந்த ஹெபால்ஸ் தாண்டி ஒரு டெவலப்மெண்ட் நடந்ததோ அந்த மாதிரி நம்ம பைபாஸ் ரோடு டெவலப் ஆயிருக்கும். அது வந்து கோயம்புத்தூர் சவுத்தை டெவலப் பண்ணி கொடுத்துருக்கும். அதனால் ஏர்போர்ட் எக்ஸ்பேண்ட் ஆகணும். பஸ் டெர்மினஸ் கோயம்புத்தூர் சவுத்துக்கு புதிய பஸ் ஸ்டாண்டு அங்கே வரணும் அப்படிங்கிறதையும் திருப்பியும் வலியுறுத்திக்கிறோம். ஏன்னா இது ரெண்டும் transportation hub. We are part of Coimbatore. Coimbatore citizens வந்து எங்களையும் ஒரு பார்ட்டை ஏற்று எங்களையும் வந்து இந்த விஷயங்களுக்கு நீங்கள் ஆஃபர் பண்ணி நாங்கள் இங்கே பண்ணணுங்கிறத வலியுறுத்திக்கிறோம். கோயம்புத்தூர் சவுத் பகுதி வந்து கிட்டத்தட்ட 6 லட்சம், பொள்ளாச்சி வரைக்கும் எடுத்திங்கன்னா ஒரு 10 லட்சம் பேர் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதி. இங்கே நிறையா காலேஜஸ் இருக்குது. கிட்டத்தட்ட ஃப்ளோட்டிங்லேயே கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் வராங்க. இங்கே ஒரு 6-7 பெரிய பெரிய கேம்பஸஸ் இருக்குது. ஒவ்வொரு கேம்பஸ்லேயும் 10,000 10,000 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டெய்லி வந்துட்டு போகிறாங்க. ஸோ ஒரு 60-70,000 பேர் வரக்கூடிய ஃப்ளோட்டிங்கில் ஸ்டூடெண்ட் க்ரௌடு வருது. இது போக ஐடி க்ரௌடு எங்கள் இப்போ ரத்னம் கேம்பஸ் மாதிரி இருக்கிற கேம்பஸ் எல்லாம் சேர்த்துனீங்கன்னா, அப்புறம் இண்டஸ்ட்ரீஸ், இது ஒரு சிட்கோ இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் ஏரியா, இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20-25,000 எம்ப்ளாயிஸ் வந்துட்டு போகிறாங்க. ரொம்ப முக்கியமான பகுதி. இந்த பகுதிக்கான மேம்பாட்டுக்கு தான் நாங்கள் வேலை செய்ய போகிறோம். இது இன்றைக்கி நடந்தது ஒரு அறிமுக கூட்டம் தான். இதில் வந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு நாங்கள் நினச்ச விட கிட்டத்தட்ட ஒரு 30 நிர்வாகங்கள்லேருந்து வந்தாங்க. 30 அமைப்புகள்லேருந்து வந்து இது கூட இணைச்சிக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ஆனால் இது போக வேறு நிறையா குடியிருப்பு சங்கங்கள் இருக்குது, பொதுநல சங்கங்கள் இருக்குது, சமூக ஆர்வலர்கள் இருக்காங்க, பல பேர் பல விஷயத்தில். ஏன்னா இங்கே கிட்டத்தட்ட வந்து 10 லட்சம் பேர் இருக்கும்போது அங்கங்கே பல அமைப்புகள் இருக்குது. இவங்க எல்லாருமே வந்து இந்த ஏரியாவினுடைய சவுத்துனுடைய கோயம்புத்தூர் சவுத்தினுடைய நலனுக்காக தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி வந்ததில் வந்து போத்தனூர் ஸ்டேஷன் நலனுக்காகவே ஒரு அமைப்பு ஏற்கனவே இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு அமைப்புகள் இருக்குது. அங்கங்கே நீங்களும் இருப்பீங்க. யாராக இருந்தாலும் இந்த ஃபெடரேஷனில் அவங்க வந்து இணைச்சிக்கலாம். இது ஒரு அம்பர்லா ஆர்கனைசேஷன். ஸோ அதனால் நீங்கள் வந்து யாராக இருந்தாலும் நம்ம எல்லாருமே ஒரே கருத்துக்காக தான் வந்து நம்ம ஒர்க் பண்ணுறோம். எல்லோரும் சேர்ந்து குரல் கொடுத்தோம்னா அதுக்கு பவர் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் எல்லோரும் இணைச்சிக்கலாம். டிஸ்பிளேயில் நான் இப்போ வந்து ஃபோன் நம்பர் டிஸ்பிளே பண்ணுறேன். இந்த நம்பருக்கு கூப்பிட்டு நீங்கள் வந்து இந்த அமைப்பு கூட உங்களை ஒருங்கிணைச்சிக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம். அது போக 30 பேர் 30 அமைப்புலேருந்து ஏற்கனவே வந்துட்டாங்க. ஸோ எல்லாத்துக்கூட உங்களுக்கு கோஆர்டினேட் பண்ணுறதுக்கு, சேர்ந்து வேலை செய்கிறதுக்கு, உங்களோட குறிக்கோள்களை பெரிய லெவலில் கொண்டு போகிறதுக்கு இது உதவியாக இருக்கும். இந்த ஃபெடரேஷனுடைய முழு நோக்கமும் அதுதான். அதனால் தயவுசெய்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி.